Sungai Bakap இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளரை கொண்டாடும் வகையில் நாளை எந்த வெற்றி அணிவகுப்பும் நடத்த வேண்டாம் என்று அரசியல் கட்சி ஆதரவாளர்களுக்கு போலீசார் நினைவூட்டியுள்ளனர். நாளை இரவு முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பிறகு எந்தவித ஆத்திரம் ஊட்டும் நடவடிக்கைகளிலும் ஈடுபட வேண்டாம் என்று மாநில காவல்துறை தலைவர் டத்தோ ஹம்சா அமாட் அவர்களுக்கு நினைவூட்டினார். தேர்தல் முடிவுகள் அதிகாரப்பூர்வமாக எண்ணப்பட்டு அறிவிக்கப்படுவதற்கு முன்னரோ அதற்கு பின்னரோ எந்த இடத்திலும் கூடுவது அல்லது ஊர்வலம் செய்வது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்தார். வெற்றியாளர்கள் எந்த ஒரு அசாதாரணமான கொண்டாட்டங்களையும் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. நிறுவப்பட்ட விதிகளின்படி வெற்றியை கொண்டாடுவது போதுமானது என்று அவர் இன்று செய்தியாளர்கள் மத்தியில் தெரிவித்தார். உரிமை கட்சி செய்த பதிவு விண்ணப்பத்தை தேசிய சங்கங்களின் பதிவிலாக்காவான ROS நிராகரித்ததாக அக்கட்சியின் இடைக்கால தலைவர் பி. ராமசாமி தெரிவித்துள்ளார். PSM மூடா போன்ற கட்சிகள் பதிவு விவகாரத்தை நீதிமன்றத்திற்கு எடுத்துச் சென்று பதிவு பெற்றதையும் அவர் சுட்டிக்காட்டினார். உரிமை கட்சி கடந்த ஆண்டு நவம்பர் 3ஆம் தேதி தேசிய சங்கங்களின் பதிவிலாக்காவிற்கு அதிகாரப்பூர்வ விண்ணப்பத்தை அனுப்பியதாக குறிப்பிட்ட அவர் சில நாட்களுக்கு பிறகு நிராகரிக்கப்பட்டதாக ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மலேசியாவின் வரலாற்றில் அரசியல் கட்சிகளின் பதிவு நீண்ட காலம் கடக்க வேண்டி இருந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். மலேசிய தீபகற்பத்தில் உள்ள நாடற்றவர்களின் பிரச்சினைகளை தீர்க்க சிறப்பு பணிக்குழு அமைக்கப்பட வேண்டும் என்று ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி தெரிவித்துள்ளார். இன்று நாடற்றவர்களின் கலந்தாய்வு நிகழ்வில் செய்தியாளர்கள் மத்தியில் அவர் இதனை தெரிவித்தார். சராவாக்கில் அமைக்கப்பட்டுள்ள பணிக்குழுவை பின்பற்ற வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இது தொடர்பான சட்டத்தை ஆராய்வதற்காக ஒரு குழுவை அமைக்கும் முன்மொழிவையும் அவர் வரவேற்றார். பணிக்குழுவின் முதல் கவனம் மலேசியாவின் நாடற்றவர்களின் மக்கள் தொகை பற்றிய தரவுகளை சேகரிப்பதாகும் என்று அவர் குறிப்பிட்டார். HRD காப்பில் முறைகேடுகள் நிகழ்ந்திருப்பது தொடர்பான தணிக்கை கணக்கறிக்கை தொடர்பில் HRD கோப் அதிகாரிகளை இடைநீக்கம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று மனிதவள அமைச்சின் தலைமைச் செயலாளர் டத்தோஸ்ரீ கைருல் டிசைமி டாவூட் தெரிவித்துள்ளார். HRD காப் முறைகேடு தொடர்பாக பொது கணக்கு குழுவின் அறிக்கை தொடர்பில் பல குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ள நிலையில் MACC-யிடம் புகார் செய்யப்பட்டுவிட்டதால் இனி MACC இது குறித்து விசாரணை நடத்தும் என்று மனிதவள அமைச்சின் தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் டத்தோஸ்ரீ கைருல் டிசைமி டாவூட் இதனை தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் அமைச்சு உள் விசாரணை நடத்தினால் மட்டுமே நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் கூறினார். சுங்கைபக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது பணியில் ஈடுபட்டிருந்த பெண் ஊடகவியலாளருக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் தொடர்புடைய 3 நபர்களின் வாக்குமூலத்தை காவல்துறையினர் பதிவு செய்தனர். இச்சம்பவம் தொடர்பான விசாரணை போலீஸ் தரப்பில் முடிவுற்ற பிறகு மேல் அதிக விசாரணைக்காக சட்டத்துறை அலுவலகத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று பினாங்கு காவல்துறை தலைவர் டத்தோ ஹம்சா அமாட் கூறினார்.
நாளை நடைபெறவுள்ள சுங்கை பக்காப் இடைத்தேர்தலில் வாக்களிக்க 39,000க்கும் மேற்பட்ட பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களை முன்கூட்டியே வாக்களிக்க வருமாறு தேர்தல் ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. இடைத்தேர்தல்களில் கவனம் செலுத்துவது பொதுவாக மற்ற தேர்தல்களில் இருந்து வேறுபட்டது என்று தேர்தல் ஆணையத்தின் செயலாளர் டத்தோ இக்மால் ருடின் இஷாக் தெரிவித்தார். முடிந்தால் அதிக கூட்டத்தை தடுக்க பரிந்துரைக்கப்பட்ட நேரத்தில் வாருங்கள் என்று அவர் கேட்டுக்கொண்டார். சுங்கைபக்காப்பில் பக்காத்தான் ஹரப்பான் வெற்றி பெற்றால் முதியோர்களுக்கான செயல்பாட்டு மையம் மற்றும் புதிய தமிழ் பள்ளியை நிர்மாணிக்கும் அறிவிப்பையும் செய்துள்ள துணை பிரதமர் டத்தோஸ்ரீ டாக்டர் அஹ்மத் ஜாகித் ஹமீடிக்கு தமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக கல்வி அமைச்சரின் சிறப்பு அதிகாரி தியாகராஜ் சங்கர நாராயணன் தெரிவித்துள்ளார். தாம் ஒரு சுங்கை பக்காப் வாக்காளர் என்ற முறையில் துணை பிரதமரின் அறிவிப்பை வரவேற்பதாகவும், வாக்குகளை பெறுவதற்காக மக்களின் உணர்வுகளுடன் விளையாடாமல் மக்களுக்கு சேவை செய்வதில் அரசாங்கத்தின் செயல்திறனுக்கான அளவுகோலாக இது இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களின் உணர்வுகளை தூண்டாமல் மக்களுக்கு எது தேவை என்பதை தீர்மானித்து தூரநோக்கு சிந்தனையில் வாக்குறுதி அளித்திருக்கும் துணை பிரதமரின் செயல் பாராட்டுக்குரியது என்று அவர் தெரிவித்தார். சுங்கை பக்காப் இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹரப்பானை வெற்றி பெற செய்ய வேண்டியது நம் இந்தியர்களின் பொறுப்பு என்று குறிப்பிட்ட அவர், இது உள்ளூர் சமூகத்திற்கு செழிப்பை ஏற்படுத்தும் என்றும், எனவே வாக்காளர்கள் புத்திசாலித்தனமாக தீர்ப்பளிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் வாக்குகளை பெறுவதற்காக இனம் மற்றும் மத உணர்வுகளை பயன்படுத்தும் கட்சிகளால் எளிதில் நாம் பாதிக்கப்பட்டுவிடக் கூடாது என்று அவர் வலியுறுத்தினார். வாக்குறுதிகளை யார் நிறைவேற்றுவார் என்பதை அறிந்து அவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். சுங்கை பக்காப் தொகுதியில் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு நமக்கு கிடைத்துள்ள இந்த வாய்ப்பை தவற விட்டுவிட வேண்டாம் என்று நிபோங் தெபால் நாடாளுமன்ற மக்கள் சேவை மையத்தின் சிறப்பு அதிகாரியுமான அவர் கேட்டுக்கொண்டார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.